அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன்னல்லாஹ லஹுவல் கனியுல் ஹமீத். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا فضلك عمن سواك. صدق الله. قال نبي صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பரக்கத்தான ரஹமத்தான வாழ்க்கை நாம் எல்லாம் அடையக்கூடிய நன்மக்களாக நம்மளை அல்லாஹ் வாழ வைப்பானாக. அவனுடைய கஜானாவிலிருந்து எப்படி ரிசுக்குகளை பெறுவது என்பதை பல வசனம் மூலமாக, சம்பவத்தின் மூலமாக நாம் எல்லாம் அறிவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புறத்திலிருந்து, கஜானாவிலிருந்து எப்படி நம்ம அவனுடைய ரஹ்மத்தான செல்வத்தை பெறலாம் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் பொறுமையாக அதை அறிந்து, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நபிமார்கள், வலிமார்கள், சித்திகீங்கள், சாலிஹீங்கள் எப்படி அல்லாஹுடைய கஜானாவிலிருந்து ரஹ்மத்துகளை சுலைமான் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போன்று நபிமாரெல்லாம் மிகப்பெரிய கஜானாக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரசராக உலகத்தில் வாழ வைத்தான். அப்படிப்பட்ட அந்த ரிசுக்கை நாமும் பெற்று எல்லா மக்களுக்கும் பயனுள்ள கூடிய விதத்திலே வாழ்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வான். ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமறையிலே சிறப்பான வசனங்கள், சிறப்பான ஆயத்துகள், அதிகமான வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். அவனுடைய கஜானா உடைய வசனம் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், சூரத் ஹஜ் வசனம் 64வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன்னல்லாஹ லஹுவல் கனியுல் ஹமீத். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரித்தானது. நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் தேவையற்றவனாகவும் புகழ் மிக்கவனாகவும் இருக்கிறான். புகழக்கூடியவனாகவும் கனி தேவை உடையவன், கஜானா உடையவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹுடைய கஜானாவிலிருந்து நமது முன்னோர்கள் எப்படி பெற்றாங்க, பொறுமையாக நாம் எல்லாம் அறிந்து அது எப்படியெல்லாம் அதை அடைவது என்பதை நம்பிக்கையோடு நாம் அதை அறிந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏராளமான நமது முன்னோர்கள் செல்வத்தை பெற்றாங்க. திட்டமான முறையிலே திடீர்னு ஒருவர் ஹஜ்ஜுக்கு போகிறார். ஹஜ்ஜுக்கு போய் கண்ணு தெரியாமல் இருக்குது. அல்லாஹுவே அவனுடைய காபத்துல்லா வந்து நான் கேட்கிறேன், நம்பிக்கையோடு கேட்கிறான், நான் பார்வையற்றவனாக இருக்கிறேன், எனக்கு குடு, பார்வையை குடு அல்லாஹ், குடு அல்லான்னு சொல்லி வம்புப்படியாக அல்லா இடத்துல உரிமையாக கேட்குறாங்க. அல்லாஹ் பார்வையை கொடுத்ததாக நாம் எல்லாம் உண்மை நடந்த வரலாறை பார்க்கிறோம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை இறந்து விடுகிறது. நல்லா பாசமாக நேசமாக ஒரே ஒரு குழந்தை அந்த தாய்க்கு. அல்லாஹ் அந்த குழந்தை இறந்துருக்குது. தாய் அந்த அதே இடத்துல அல்லாஹ்வை முன்னிறுத்தி, அல்லாஹுவே எனக்கு குழந்தைய கொடு, நீ கொடுத்து தான் ஆகணும் என்று அவங்க உரிமையோடு வல்கட்டாம ஒரே நம்பிக்கையுடனே கேட்குறாங்க. அந்த குழந்தை அப்படியே அல்லாஹ்ல உயிர் கொடுக்குறாங்க. இப்படி நிறைய சம்பவங்கள் நம்மெல்லாம் அறிகிறோம். இப்போ அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் அறிந்து ஈமானோடு நம்ம எப்போதும் எல்லா கடமைகளும் செய்யக்கூடிய நாமெல்லாம் தெரியும், கடமை செய்யாமல் எதுவும் கிடைக்காது. தொழுகாமல் சும்மா இருந்துக்கிட்டு இந்த வசனங்கள்லாம் ஓதி அல்லாஹ் நம்ம பெரிய கோடீஸ்வரனாக ஆக்கிடுவான் என்ற அந்த கற்பனையெல்லாம் நம்ம வந்து வைக்க மாட்டோம். ஏன்னா காலங்கள் கடந்துருச்சு. எல்லா ஞானமும் அல்லாஹ் சுப்ஹானஹு எல்லோரும் கொடுத்துட்டான். அந்த நிலையிலே நாம் என்ன செய்கிறோம்? அழகான முறையிலே சுத்தமாக ஐவேளை தொழுது தஹஜ்ஜுக்கு எழுந்து இந்த வசனங்கள் எல்லாம் உரிமையோடும் சுத்தமாகவும் எப்பொழுதும் நம்பிக்கையோடும் தொழுகை விடாமல் அல்லாஹுடைய அந்த புறத்தை தவக்கல் வைத்தே நம்ம கேட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அடைந்து கொள்ளலாம். நம்மெல்லாம் ஒரு 10,000 20,000 ரூபா ஒருத்தட்டு கடன் கேட்க வேண்டி எவ்வளோ சிரமப்பட்டு போகிறோம். நம்ம நேரத்தை பொருட்படுத்தாமல், நம்ம வந்து உணவை பொருட்படுத்தாமல் எதுவாக இருந்தாலும் போய் அங்கே கடந்து வாங்கிட்டு வந்துடுறோம். அற்பமான ஒரு 10,000 20,000 ரூபா காசுக்கு அவ்வளோ அற்பமாக என்ன செய்கிறோம்? எது இருந்தாலும் நம்ம வந்து தியாகம் செய்கிறோம். உணவு தியாகம் செய்கிறோம், நேரத்தை தியாகம் செய்கிறோம், கஷ்டத்தை தியாகம் செய்கிறோம், மரியாதை தியாகம் செய்கிறோம். எல்லாம் தியாகம் செஞ்சு என்ன செய்கிறோம்? நம்ம வந்து அந்த பெறுவதற்காக வேண்டி நம்ம போய் அந்த காசை பெறுறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கஜானா அவன் கொடுக்க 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 உலக மக்களுக்கே கொடுத்தாலும் 18,000 படைப்பினங்களுக்கு அல்லாஹ் வாரி வாரி கொடுத்தாலும் ஒரு கடுவளவு கூட கஜானா வந்து குறையாத கஜானா அல்லாஹ் இடத்துல இருக்குது. நம்பிக்கையோடு கேட்போம், நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அல்ஹம்துலில்லாஹ். நான் பொறுமையாக நிதானமாக நான் சொல்லுவேன். அதே மாதிரி நீங்கள் ஓத தெரிஞ்சாலும் தெரியாதவங்க கூடயே ஓதுங்க, தினசரி ஓதுங்க, நீங்களும் பயன்பெறுங்க, மக்களுக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து அனைவர்களையும் பயனுள்ளவங்களாக எல்லோரும் கஷ்டப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, சிரமப்பட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாம் சமுதாய மக்களுக்கு நெளிந்து போகக்கூடிய இந்த காலகட்டத்திலே அல்லாஹ் சிறப்பான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆரம்பமாக நம்ம என்ன செய்கிறோம்? இஸ்திக்ஃபார் ஓதுவோம். அல்லாஹ் இடத்திலே இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார், அல்லாஹ் இடத்துல நீங்கள் இஸ்திக்ஃபார் கேட்டுக்கொண்டே இருங்க. அல்லாஹ் உங்களுடைய பாவமெல்லாம் மன்னிப்பான். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக மன்னிக்க வேண்டும். அதுக்காக வேண்டி இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா என்று சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபார் ஓதுவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலை. இப்படி நம்ம வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி அது நம்மளால் எந்த அளவுக்கு ஓத முடியுமோ ஒரு 10 தடவை ஒரு 30 தடவை ஓதி நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே அதிகாலையில் நம்ம காலை ஆரம்பிக்கும் போது, வேலைகளில் அலுவலகத்தில் இடம் வைக்கும் போது, ஓப்பன் பண்ணும்போது அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மியத்த மர்ரா 100 தடவை தினசரியாக நம்ம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. அது மாதிரி நம்ம ஒரு தடவை நம்ம அந்த இஸ்திக்ஃபார் ஓதி அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுவோம். அது மாதிரி அடுத்தது ஒன்றாவது இஸ்திக்ஃபார் ஓதிக்கிங்க. அடுத்தது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்துகளை நீங்கள் அதிகப்படுத்துங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். இப்படி ஸலவாத்துகளை அதிகப்படுத்துங்க. ஏன்னு சொன்னால் இஸ்திக்ஃபார் ஸலவாத்து நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் நெருங்குவதற்கு அது ஒரு வழியாக இருக்குது. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து மூலமாக அல்லாஹ் அதிகமான எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கிறான். நம்ம பாவங்களை மன்னிக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய நோக்கத்தை கபூல் செய்கிறான். நமக்கு என்ன செய்கிறான்? நமக்கு முழுமையான நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தர்றான். அடுத்தது அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள், இஸ்லாமிய சமுதாய மக்கள் 200 கோடி இருக்காங்கன்னு சொல்லி கணக்கு குறிப்பிடுகின்றார்கள். அந்த அனைத்து மக்களுக்காக வேண்டி துவா செய்வோம். அவங்களுடைய ஒவ்வொரு தலைக்கு ஒவ்வொரு நன்மை அல்லாஹ் எழுதுகிறான். அல்லாஹும்ம ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், என்னையும் என் பெற்றோரையும் என்னுடைய ஆசிரியரையும் மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் யா அல்லாஹ் அனைவரையும் அவர்களின் ஜீவித்திருப்போரும் அவர்கள் இறந்தோரும் இறந்து விட்டவர்களையும் நீ அனைவர்களையும் யா அல்லாஹ் பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து அருள் புரிவாயாக.
ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது இஸ்லாம் அனைத்து மக்களுக்கும் நம்ம துவா செய்து பாவங்களை மன்னித்து அவங்களுக்கு ரஹ்மத்துக்காக வேண்டி நம்ம அதை துவா செய்வோம். துவா செய்துவிட்டு இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனை நம்மெல்லாம் அறிவோம். சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிடுகின்றார்கள் ஜாமிய சகீர் என்று சொல்லக்கூடிய நூலில், இது ஒரு பெரிய இஸ்முல் ஆலம், இதை நீங்கள் ஓதி அல்லாஹ் இடத்துல துவா செய்கின்ற பொழுது உங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்து உங்களுடைய ரிசுக்கை, உங்களுடைய தேவையான பொருளாதாரத்தை அல்லாஹ் இழுத்து கொண்டு வருவான். அதற்காக வந்து நீங்கள் நியத்து செய்து லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் ஓதிக்கிங்க. அப்படியே கூட ஓதுங்க. ஓ தெரிஞ்சவங்க பார்த்து ஓதுங்க, ஓ தெரியாதவங்க சொல்லக்கூடிய நம்ம சொல்லதை பார்த்து கேட்டு ஓதுங்க. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரிய நாயின் ஒன்னை தவிர வேறு நாயின் இல்லை. அல்லாஹுவே, நீ பரிசுத்தவனா இருக்கிறாயா அல்லாஹ், அநீதம் செய்து விட்டேன் யா அல்லாஹ், நீ எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்து யா அல்லாஹ் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயா ரஹ்மானே என்று யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சாங்களே, அந்த துவாவை நீங்கள் அதிகமான முறையிலே 3 தடவை 10 தடவை ஓதி நீங்கள் அல்லா இடத்திலே உதவி தேடுங்க. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன். அடுத்தபடியாக அவுஃப் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்து, என்னுடைய மகன் ஆடு மேய்க்கக்கூடிய அந்த இடையன் காணாமல் போய்விட்டார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வைக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் அதிகமான முறையிலே சக்தி வாய்ந்த ஒரு கலிமாவை நீங்கள் சொல்லுங்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். கெட்டதிலிருந்து விலகுவதற்கும் நன்மையான செயலை செய்வதற்கும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வேறு நாயன் இல்லை, வேறு உதவியாளன் இல்லை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று நீங்கள் ஓதுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. அது மாதிரி நாமும் சொல்லுவோம். அவங்க ஓதுறாங்க. அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதுறாங்க. கதவு தட்டப்படுகிறது. அதிகாலையிலே கதவு தட்டப்படுகிறது.
மகன் வந்துவிட்டார். மகன் வந்துவிட்டு சொல்லுகின்றார், என்ன ஒரு வழிபறி போக்குறவங்க, வழிவறிக்கக்கூடியவங்க என்னை பிடிச்சு கைது செய்து கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, அவங்கெல்லாம் மது அறிந்து விட்டு தூங்கி விட்டார்கள். நான் அப்படியே தப்பித்து, நான் கொஞ்ச நாள் ஆடு மேய்ச்சி கொண்டிருந்தேன், நான் தப்பித்து அல்லாஹ்விடத்தை பாதுகாப்போடு ஓடி வந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டாங்க. பார்த்தா அவங்க ஆடு மேய்க்க கொடுத்த அந்த ஆடுகள்லாம் அப்படியே அவங்க வரும்போது பின்னாடியே ஆடுகள்லாம் வந்து விட்டது. எத்தனை? 1000 2000 ஆடு இல்லை, 4000 ஆடுகள். அந்த மகன் ஓடி அவுஃப் இப்னு மாலிக் ரஹமுஹுமுல்லா அவங்களுடைய மகன் வந்த பொழுது அவங்க கூடியே 4000 ஆடுகளும் வந்து விட்டது. அப்போ உடனே இந்த ஆச்சரியமான நிகழ்வை பார்த்துவிட்டு அல்லாஹுடைய ஆச்சரியமான அவனுடைய கஜானாவிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த ரஹமத்தான ஆடுகள். அப்போதெல்லாம் ஆடு மாடு ஒட்டகம்தான் அவங்களுடைய கஜானா பொருட்கள். நம்ம எப்படி தங்கம் சொர்ணம் பார்க்குறோமா இல்லையா, இப்போ பெரிய சொத்தாக அது மாதிரி அந்த காலத்தில் அவங்களுடைய காலத்தில் என்னது, ஆடுகள் மாடுகள் ஒட்டகம், இதுதான் பெரிய கஜானா அவங்களுக்கு. அப்போ 4000 ஆடுகள் வந்த உடனே பிரமித்த நிலையிலே ஓடோடி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் கிடைத்து விட்டான், நீங்கள் சொன்னதை போன்ற வரி சக்தி வாய்ந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அலியில் அதை ஓதிவிட்டேன், என்னுடைய மகனார் கிடைத்து விட்டான். எனவே யா ரசூலல்லாஹ், இந்த அது மட்டுமல்ல, ஒரு ஆச்சரியமான செய்தி கூட, அவன் மேய்க்கப்பட்ட அந்த மகனாருக்கு மேய்க்க கொடுத்த ஆடுகள்லாம் பின்னாடி ஓடி வந்து விட்டது. யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அந்த சக்தி வாய்ந்த இஸ்முல் ஆலமை நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா நீங்கள் ஓதி அல்லா இடத்துல நீங்கள் உதவி கட்டன் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு மகனை மட்டுமல்ல கூட எல்லா ரஹமத்துகளும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து விட்டான். அந்த 4000 ஆடுகளும் அல்லாஹ் உங்களுக்கே தான் கொடுத்து விட்டான். ஒமை யத்தகில்லா யஜ்அல் லஹு மஹ்ரஜா வயர்சுக்கு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய புறத்தை தக்குவாவான முறையிலே நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று சொன்னால் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிசுக்கு அல்லாஹ் அவங்க பக்கம் சேர்த்து விடுவா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனங்களை ஓதி அந்த 4000 ஆடுகளை அவங்களுக்கே சொந்தம் என்று அவங்க கூறிவிட்டார்கள். இப்படி அல்லாஹுடைய அந்த உண்மையான தக்வாவோடு நமது முன்னோர்கள் சஹாபா பெருமக்கள் எத்தனை எத்தனை வசனங்களை ஓதி அவங்க ரிசுக்குகளை அடைந்தாங்க, அல்லாஹுடைய கஜனா வந்து செல்வாக்களை அடைந்தாங்க. நாமும் இந்த மாதிரியான இஸ்முல் ஆலமான வசனங்களை எல்லாம் ஓதி அழகான முறையிலே நம்ம தினசரியாக தஹஜ்ஜுத் நேரங்களில் எழுச்சி இந்த நம்ம இதெல்லாம் குறிப்பிட்டு பார்த்து வச்சு ஓதி அல்லா இடத்துல அதிக அதிகம் அழுது தொழுது துவா செஞ்சு நம்ம யார்கிட்டயுமோ போகிறோம், எப்படி இல்லாமல் பணத்தின் காசுக்காக நேரங்களையும் காலங்களையும் வீணாக செலவழிச்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கஜானா அவனிடத்தில் இருக்குது. நம்ம அழுது அவனிடத்திலே கேட்போம், மண்டாடுவோம். அழுது அழுது கேட்கின்ற பொழுது அவன் வெட்கப்படுகின்றான். அல்லாஹ் நமக்கு தராம ஒருபோது இருந்து விட மாட்டான். அவன் வெட்கப்பட்டாவது கொடுப்பான். அந்த அளவுக்கு உரிமையோடு கேட்கக்கூடியவங்க தான் சஹாபா பெருமக்கள். அதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனங்களிலே இந்த மாதிரி வசனங்கள்லாம் நமக்கு 4-5 2-3 வசனங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய கசானா வரக்கூடிய வசனங்களை வச்சு நம்ம முன்னோர்கள் துவா செஞ்சாங்க. துவாவெல்லாம் நம்ம எல்லாம் அந்த வசனங்களை ஓதி துவா செய்வோம், அந்த நியமத்தை பெறுவோம். முதலாவது அல்லாஹ்வுடைய வசனமாகிய சூரத்து ஹஜ்ஜில் ஒரு வசனம், லஹூ மா ஃபிஸ் சமாவாதி வமா ஃபில் அர்தி வ இன்னல்லாஹ லஹுவல் கனியுல் ஹமீத். இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவோமாக. யா அல்லாஹ், வானத்தையும் வானங்கள் உள்ளவையும் பூமி உள்ளவையும் அவனுக்கே உரியதாகும். நிச்சயமா அல்லாஹ் அவன்தான் தேவையற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான் என்ற இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி ஓதி அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவோம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கசானா ரிசுக்குகளை நம்முடைய பொருளாதாரத்தை இழுத்து வரக்கூடிய வசனங்கள். அதெல்லாம் நபிமார்கள் பயன்பட்ட உலமாக்கள், நம்ம இமாம் பெருமக்கள் நமக்கெல்லாம் குறிப்பிட்டு சொல்லித்தரக்கூடிய வசனங்கள். இந்த வசனமெல்லாம் அடிக்கடி நம்ம ஓதி நம்ம என்ன செய்வோம், கடமையான விஷயங்களை செய்து கொண்டே ஓதுவோம். ஓதி பிறருக்கும் நம்ம சேறு செய்து எல்லா மக்களும் இந்த செல்வாக்கோடு பரக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நல்ல நோக்கத்துக்காக வேண்டி நாம் எல்லாம் செய்வோம். அந்த நோக்கத்தில் அல்லாஹ் நமக்கு எல்லாம் நமக்கு பரக்க செய்யக்கூடிய இருக்கலாம். அடுத்த வசனம் சூரத்து யூசுஃபிலே, சூரத்து யூசுப் சூரா வசனம் 68வது வசனம், வலம்மா தஹலூ மின் ஹைது அம்ரஹும் அபூஹும் மா கான யுக்னி அன்ஹும் மினல்லாஹி மின் ஷைஇன் இல்லா ஹாஜத்தன் ஃபீ நஃப்ஸி யஅகூப கலாஹா வ இன்னஹு லது இல்மின் லிமா அல்லம்நாஹு வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன். வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். அவர்கள் தம் தந்தை தங்களுக்கு கட்டளை இட்டபடியே எகிப்துக்குள்ளே நுழைந்த பொழுது யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் மனதிலிருந்து ஒரு தேவையை அதை அவர் நிறைவேற்றிவிட்டார் என்பதை தவிர அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய எதனையும் அவர்களை விட்டும் அவர் தடுத்து விடுவாராக இருக்கவில்லை. நாம் அவருக்கு அறிவித்து கொடுத்தவற்றில் நிச்சயமாக அவர் அறிவு தேர்ச்சியும் அடைந்து விட்டார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிக அதிகமாக இந்த வசனங்களை ஓதி அடுத்தடுத்து நம்ம அந்த வசனங்களை அதிகமாக ஓதி அல்லாஹ் இடத்திலே உதவி பெறுவோமாக. அது மாதிரி இன்னொரு வசனங்கள் கசானாவுடைய இழுத்து பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடிய வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத் அன்ஆமிலே வசனம் 133வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வரப்பு கல்கனியு துர் ரஹ்மா வரப்பு கல்கனியு துர் ரஹ்மா இன் யஷ யுத்ஹிபுக்கும் வயஸ்தக்லிஃபு மின் புயூத் மின் பஅதிக்கும் மா யஷாஉ கமா அன்ஷஅக்கும் மின் துர்ரியத்தி கௌமின் ஆகரீன். உம் இறைவன் தேவையற்றவன், மிக்க கருணையுடையவன். அவன் நாடினால் உங்களை போக்கி உங்களுக்கு பிறகு உங்களை அவன் இதர மக்களின் சந்ததியிலிருந்து உற்பத்தி செய்தது போன்றே தான் நாடியவரை உங்களுக்கும் பதிலாக ஆக்கிவிடுவான் என்ற இந்த வசனம் நம்ம அடிக்கடி ஓதி, சலவாத்துகளை ஓதி, இஸ்திக்ஃபார்களை ஓதி, இந்த வசனங்கள்லாம் ஓதி நம்ம அதிகாலையிலே தொழுது விட்டு கடதோர்க்கின்ற பொழுது, வீடுகளில் மாலையிலே நம்ம நேரம் கிடைக்கின்ற பொழுது அல்லா இடத்துல அதிக அதிகம் ஓடி அல்லாஹ் அதிக இடத்து நம்ம இந்த துவாவெல்லாம் ஓதி அதிக அதிகமான அல்லாஹுடைய கஜானாவிலிருந்து அந்த பொருளாதாரத்தை நமக்கெல்லாம் கிடைப்பதற்குண்டான எல்லா பாக்கியங்களையும் வல்லோன் அல்லாஹ் நமக்கும் உலக மக்கள் அனைவர்களுக்கும் இந்த ரிசுக்கு தந்தை நம்ம எல்லோரும் ஏழை எளியவர்களெல்லாம் நல்ல நல்ல அல்லாஹுடைய பரக்கத்தை கிடைத்து சந்தோஷமான வாழ்க்கை இம்மையிலேயும் மறுமையிலையும் வாழ்ந்து நம் அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நம்ம உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.